ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒன்பதாம் பத்து ஏழாம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். உருவினார் பிறவி சேர் ஊன்புதி நரம்பு தோள் குறும்ப குரம்பை உட்புக்கு அறிவிநோய் செய்து நின்று ஐவர்தாம் வாழ்வதற்கு அஞ்சினாயேல் திருவினார் வேத நான்கு ஐந்து தீ வேள்வியோடு அங்கமாறும் மருவினார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. உருவினார் பிறவி சேர் ஊன்புதி நரம்பு தோல் குரம்பையுட்புக்கு அறிவிநோய் செய்து நின்று ஐவர்தாம் வாழ்வதற்கு அஞ்சினாயேல் திருவினார் வேத நான்கு ஐந்து தீ வேள்வியோடு அங்கம் மாறும் மருவினார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. உருவினார் பிறவி சேர். ஏதோ உருவம் இருக்கும், அது இல்லாமல் ஒரு பிறவி இருக்காது. உடம்புங்கிற ஒரு உருவம் இருக்கிற பிறவியில் பிறந்து நம்ம அப்படி தான் பிறந்திருக்கோம். நமக்கு மனுஷ ரூபம் இருக்குது, மாதிரி வேறு ரூபம் இருக்கும். இல்லை உருவி உருவினார் உரு உருவினார் உருவோடு சேர்ந்த உருவினார் பிறவி சேர் ஊன்புதி நரம்பு தோல் குரம்பை உட்புகுந்து. குரம்பைனா ஒரு குடிசை. இந்த குடிசையில் என்னென்னலாம் இருக்குது? ஊன் இருக்குது, மாம்சம் இருக்குது, நரம்பு இருக்குது, தோல் இருக்குது. இதெல்லாம் பொதின்னா ஒரு குப்பையாக போட்டு வச்சுருக்குன்னு சொல்கிறேன். ஓகே, ஒரு பர்டிகுலர் அரேஞ்ச்மெண்ட்டில் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்க பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு குடிசை, இதுதான் உடம்பு. கரெக்டாக? ஊன் பொதி நரம்பு தோல் குரம்பை, இந்த உடம்பு தான். இந்த குரம்பையுள் ஐவர் தாம் புக்கு. ரெண்டாவது வரியில் இருக்க ஐவர் தான். ஐவர்னா யார்? இந்த ஞான இந்திரியங்கள் அஞ்சு. இந்த ஞான இந்திரியங்கள்னால தான் நம்மளோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே இருக்குது. ஞான இந்திரியங்கள்லேருந்து நமக்கு கிடைக்கிற தகவலை வச்சுன்னு தான் நாம் செயல்லாம் ஈடுபடுறோம். ஆனால் யோசனை பண்ணி பார்த்தா உங்களுக்கே தெரியும், நம்ம செய்கிற காரியத்துக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கும். அந்த இன்ஃபர்மேஷன் நமக்கு ஏதோ ஒரு ஞான இந்திரியம் கொடுக்கும். காதாக இருக்கலாம், கண்ணாக இருக்கலாம், வாசனையாக இருக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கலாம், இல்லை தொடுதல் உணர்ச்சியாக இருக்கலாம். அதை வச்சுன்னு தான் நம்மளுடைய ஐந்து ஞான இந்திரியங்களை வச்சுட்டு கர்ம இந்திரியங்கள் செயல்படுகின்றன. அதனால தான் நமக்கு நிறைய கஷ்டமாக வருது. நம்ம செயல்கள்னால தான் நமக்கு கஷ்டம் வருது. அதனால் அறிவு நோய் செய்து அவன் எப்போ பார்த்தாலும் இந்த இந்த ஐவர் தான் நின்று, நின்றுன்னா அந்த ஐவர் நம்மளோட சேர்ந்து இருக்க. உன்னிலாம ஐவரால்னு சொல்லுவார் திரு நம்மாழ்வார். நம் உள்ளேயே நிலாவுகின்ற ஐவர் தான், அவரால் தான் நமக்கு எல்லா காரியமும் நடந்துட்டுருக்கு. அதே மாதிரி தான் ஐவர் தாம் நின்று அறிவு நோய் செய்து, அறிவு நோய் செய்துன்னா தொடர்ச்சியாக ஏதோ ஒரு கஷ்டம் வந்துகிட்டே இருக்கும் நமக்கு. கொஞ்சம் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கும். நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப சரி, இயற்கையாக நடந்துட்டு தான் இருக்கும். இது மாதிரி வாழ்வதற்கு அஞ்சினாயேல், இதற்கெல்லாம் நீ பயந்தாய் பயந்தாய் பயந்தாயே ஆனால். புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த லைனை படிச்சு விட்றேன். உருவினார் பிறவி சேர் ஊன்பொதி நரம்பு தோள் குரம்பையுட்புக்கு அறிவினோய் செய்து நின்று ஐவர்தாம் வாழ்வதற்கு அஞ்சினாயல். இப்படி பயந்தேன்னா திருவினார் வேத நான்கு ஐந்து தீ வேள்வியோடு அங்கமாறும். இந்த திருவினார்னா அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் பொருந்தியவைன்னு அர்த்தம். புரிஞ்சுதா? இதெல்லாம் நல்ல காரியத்துக்கெல்லாமே நம்ம நம்ம சொல்கிற எல்லா நல்ல காரியத்துக்கும் புரிஞ்சுனா உங்களுக்கு கட்டாட்சம் இருக்கும். ஸ்ரீ ஸ்ரீ அதாவது ஸ்ரீயினுடைய கட்டாட்சம் நம்ம இருக்கும். அதான் திருவின் ஆர். அதாவது லக்ஷ்மியின் கடாட்சம் பெற்ற நான்கு வேதங்கள், ஐந்து வேள்விகள், ஐந்து தீ வேள்வியோடு அங்கமாறு வேதத்தினுடைய ஆறு அங்கங்கள், இதையெல்லாம் மருவினார். இதையெல்லாம் பிரியத்தோடு என்ன பண்ணுற, பிரியத்தோடு பயிற்சி செய்பவர்கள். அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி ஓதுகிறார், ஓதுவி வேதம் ஓதுவார், ஓதுவிப்பார், அவளை வேதம் செய்வார், மற்ற வேள்விகள் செய்வார், மற்றவாளுக்கு செய்வாள், அங்கங்களாறு அவ ப்ராக்டிஸ் பண்ணுவாள். இதெல்லாம் பிரியத்தோடு மருவி செய்பவர்கள். மருவினார். அப்படி வ அப்படி இருக்கிறவர்கள் வாழ்கின்ற வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. புரியுறதுன்னு நினைக்கிறேன். திருவினார் மொத்தம் ஞாபகம் வச்சுக்கோங்க. லக்ஷ்மியின் கட்டாட்சம் பொருந்திய வேதங்கள், வேள்விகள், அங்கமாறு இவைகளில் மருவி பயிற்சி செய்பவர்கள் வாழ்கிற வல்லவாழ் சொல்லுமா வல்லையா மனு நெஞ்சே. சொல்லுமானா திருவல்லவாழ் என்கிற திருநாமத்தை, அதை பற்றிய அந்த திவ்யதேசத்தை பற்றி பேசுவதற்கான வலிமை ஆசைப்படு நெஞ்சே அப்படின்னு சொல்கிறது. சேர்ந்து படிக்கலாம் பாசுரம். உருவினார் பிறவி சேர் ஊன்பொதி நரம்பு தோல் குரம்பையுள் புக்கு அறிவினோய் செய்து நின்று ஐவர்தாம் வாழ்வதற்கு அஞ்சினாயல். திருவினார் வேத நான்கு ஐந்து தீ வேள்வியோடு அங்கமாறும் மருவினார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.